திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவாய் போற்றி. நீங்கள் காண்கின்ற இந்த திருக்கோவிலானது திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் பெரியபாளையத்திலிருந்து சுமார் பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஆரணி ஆற்றங்கரை ஓரம் அமைந்துள்ள அற்புதமான திருக்கோவில். இத்திருக்கோவிலில் வீற்றிருக்கும் பெருமானுடைய திருநாமம் அருள்மிகு உண்ணாமுலை அம்பிகை உடனாகிய அண்ணாமலையார் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் உள்ளே வந்ததும் கொடிமரம் பிரதிஷ்டையானது செய்யப்பட்டிருக்கும். பெருமானை இந்த கொடிமர அருகில் விழுந்து வணங்கி அவருடைய திருவருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனை கடந்த பிறகு ஆகம முறைப்படி கட்டப்பட்ட திருக்கோவில். பின்பு பலிபீடம் பலிபீடத்தை வணங்கி பெருமானுடைய நம்மளுடைய குற்றங்களை எல்லாம் கழித்து பெருமானுடைய அனுமதி பெற்று சைவத்தின் அதிபதியாக விளங்குகின்ற எல்லா வல்ல நந்தியம்பெருமானுக்கென்று தனியாக பிரதோஷ மகாநந்தி மண்டபமானது நிறுவப்பட்டுள்ளது. அந்த மண்டபத்தில் பெருமானை தரிசித்து நீங்கள் காண்கின்ற அந்த முகப்பானது திருக்கோவிலின் மகா மண்டபமானது. மகா மண்டபத்தில் மேன்பகுதியில் ரிஷப வாகனத்தில் அம்மையப்பருடன் பெருமான் காட்சி தருகிறார். அதனுடன் நால்வர் பெருமக்களும் ஞானசம்பந்த பெருமான், நாவுக்கரச பெருமான், சுந்தரமூர்த்தி பெருமான், மாணிக்கவாசக பெருமான், பூதகணங்கள் சூழ நந்தியம்பெருமானுடைய அந்த நந்தி சிற்பமானது பொருத்தப்பட்டுள்ளது. இதனை தரிசனம் செய்த பிறகு பின்பு திருக்கோவிலை வலம் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வலம் வருகையில் சைவத்தின் பெரும் தொண்டர்களாக விளங்குகின்ற நால்வர் பெருமக்கள் சன்னதி தனியாக அமைக்கப்பட்டுள்ளது. ஞானசம்பந்த பெருமான் சன்னதி, நாவுக்கரசர் நாவுக்கரச பெருமான், எம்பிரான் சுந்தரமூர்த்தி பெருமான், மாணிக்க வாசக பெருமான் அவர்களுக்காக தனியாக நால்வர் சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. அவர்களை வணங்கிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மண்டபத்துடைய வெளிப்புற அமைப்பு. பின்பு மண்டபத்தில் நர்த்தன கணபதி பெருமான், ஆலமச் செல்வனாக விளங்குகின்ற குரு பகவானாக விளங்குகின்ற தட்சிணாமூர்த்தி பெருமான், அதனைத் தொடர்ந்து முனி முதல் பொருளாக விளங்குகின்ற மகா கணபதி பெருமான் சன்னதி தனியாக அமைக்கப்பட்டுள்ளது. திருக்கோவிலின் பின்புற அமைப்பு. திருக்கோவிலை சுற்றி இயற்கை வளம் சூழ்ந்து உள்ளது. கோபுரத்தின் அமைப்பு.
பின்புறத்தில் லிங்கோத்பவர் அண்ணாமலை பெருமான் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. பரிவார தெய்வத்தில் நம்முடைய தோஷங்களை நீக்கக்கூடிய வகையில் விநாயக பெருமானும் மற்றும் ராகுகேது பெருமானும் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஐயப்ப பெருமானுக்கென்று தனி சன்னதியானது இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. ஐயப்ப பெருமானை தரிசனம் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து முருகப்பெருமானுடைய சன்னதியும் தனி சன்னதியாக அமைக்கப்பட்டுள்ளது. இங்கே வள்ளி தெய்வானையுடன் பெருமான் காட்சி தருகிறார் பாலசுப்பிரமணியனாக. பின்பு அதனைத் தொடர்ந்து தலவிருட்சமாக வில்வ மரமும் மகிழ மரமும் இங்கே தலவிருட்சமாக விளங்குகிறது. பின்பு இங்கே ஆஞ்சநேயருக்கென்று வாயு முனையில் தனி சன்னதியானது அமைக்கப்பட்டுள்ளது. அவர்களையும் தரிசனம் செய்து கொள்ளலாம். இப்போ காண்கின்ற இது வந்து பிரம்ம பிரம்மன் தரிசனம், கோபுர தரிசனம், கோடி புண்ணியம். சண்டிகேஸ்வர பெருமானுக்கென்று தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. துர்கை அம்பாள், பின்பு அம்பாள் சன்னதி, கோபுரம். இங்கேயும் கலைமகள், திருமகள், மலைமகள் என்று மூன்று தெய்வங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. பெருமானுடைய கோபுர கலசம், கோபுர கலசம் காண்ப தரிசனம் செய்வது கோடி புண்ணியம். அண்ணாமலையார் வீற்றிருக்கக்கூடிய கருவறையுடைய கோபுர கலசம் இது. தாயார் வீற்றிருக்கக்கூடிய உண்ணாமலை அம்பிகை வீற்றிருக்கக்கூடிய கோபுர கலசம் இது. நந்தியம்பெருமான் தனியாக அப்போது கோயில் இருந்த போதிலிருந்து இருக்கிறார் இவர், அதனால் தனியாக வைத்துள்ளோம். காண்கின்ற காட்சி வந்து சொர்ண பைரவ பெருமான், இவருக்கென்றும் தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. இது வாராகி எண்ணெய், இவருக்கு திருக்கோயில் ஒன்று எழுப்பணும். தற்போது கும்பாபிஷேக வேலை காரணமாக விரைவாக பிரதிஷ்டை செய்துள்ளோம். விரைவில் இவருடைய திருப்பணியும் தொடங்கும். தற்போது காண்கின்ற காட்சி திருக்கோவிலுடைய திருக்குளம் ஈசானிய மூலையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள சிவா ஈசானிய மூலையில் அமைந்துள்ளது. எங்கும் காண முடியாத அளவு திருக்கோவிலின் ஈசானிய மூலையில் இந்த குளமானது அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த குளத்தை தான் தேர்மா குளம் என்று அழைப்பார்கள் முன்னோர்கள். இந்த திருக்குளத்தில் அப்போது பெருமான் செல்லக்கூடிய தேரானது, தங்க தேரானது இந்த குளத்தில் முழுங்கியது என்பது வரலாறாக இந்த ஊரில் உள்ள கிராம பொதுமக்கள் முன்னோர்கள் சொல்கின்றார்கள். இந்த குளத்தை தேர்மா குளம் என்று அழைப்பார்கள். தங்க தேர் முழுங்கியதாக பெரியோர்களுடைய அந்த குறிப்பு. இந்த திருக்குளத்தின் வேலை செய்யும்போது அதில் கிடைத்த ஒரு பானம் ஒரு இரண்டு வருடம் முன்பாக காண்கின்ற காட்சி. அந்த திருக்குளத்தோட படியின் வாயில். எப்போது வந்தாலும் திருக்குளத்தில் நீங்கள் குளத்துக்கிட்ட வந்தாலே அந்த மீன்கள் வந்து உங்களுடைய காலை சுய்ந்து நிற்கும். நீங்கள் ஒரு குடும்பத்தோடு வந்தாக்கா ஒரு மன நிம்மதியோடு அந்த மீன்களுக்கு பொறி சாப்பிடக்கூடிய பொருள்களை போட்டால் அது சுவைந்து அதை உண்ணும். அது மிக அற்புதமான காட்சி. எவ்வளோ பெரிய மன கஷ்டத்தோடு வந்தாலும் இந்த திருக்கோயிலோட குளத்துக்கு வந்தாக்கா அந்த மன நிம்மதின்றது தானாகவே வந்துவிடும். திருக்கோயில் குளத்தில் நீராடி பெருமானை தரிசிக்கலாம். சுற்றி இயற்கை வளமாக இருக்கும். சுற்றி கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தொலைவுக்கு எந்த வீடுமே இருக்காது. இயற்கை வயல் சூழ்ந்த இடத்தில் பெருமான் தனியாக ஒரு மன நிம்மதி வேணும்னா அந்த திருத்தலத்துக்கு வரலாம். தனியாக இருந்து ஒரு மணி நேரமானாலும் நீங்கள் பொறுமையாக இருந்து ஒரு தியானம் செய்கிறது, அது போல் விஷயமா மன நிம்மதியாக தனியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் இங்கே வந்தால் பெருமானை தரிசித்து நீங்கள் எவ்வளோ நேரம்னாலும் இருந்து மன நிம்மதியோட குடும்பத்தோடு நீங்கள் போகலாம். அற்புதமான திருத்தலம். வாழ்வில் ஒரு முறையாவது காணக்கூடிய திருத்தலம். கும்பாபிஷேகம் நடைபெற்றபடி அந்த ஏகசாலையோட அமைப்பு இது. இந்த வருடம்தான் ஒன்பதாம் மாதம் ஏழாம் தேதி பனிரெண்டு கால வேள்வியுடன் உலகத்தில் மூன்றாவது முறையாக, தமிழ்நாட்டில் மூன்றாவது முறையாக இங்கே பன்னிரெண்டு கால வேள்வி தமிழ் வழிபாட்டின் முறையில் நடந்தது. அதனுடைய அந்த ஏகசாலையோட அமைப்பு தான். திருக்கோயிலுடைய பசுமாடுகள். நீங்கள் தற்போது காண்கின்ற அந்த காட்சி ரொம்ப தொலைவில் இருக்கிறது. அதுதான் வந்து ஆரணி ஆறு. அந்த வெள்ளையாக இருக்குது பாருங்களா, அது ஆரணி ஆறு. பெரியபாளையத்தில் செல்லக்கூடிய அந்த ஆறு தான் இது. கோயில் அருகாமையில் அமைந்துள்ளது. ஒரு ரோடு தான் குறுக்காக இருக்கும். பெருமானுக்கு வருடத்தில் ஒரு வந்து தீர்த்தவாரி நடைபெறும். இப்போது திருக்கோயிலுக்குள்ளே நம்ம செல்லுவோம் தரிசனம் செய்யறதுக்கு அண்ணாமலை பெருமானை.
இது அண்ணாமலையாருடைய திருப்படம். மற்றும் வாராகி அன்னை, நால்வர் பெருமக்கள், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், கலாச்சியப்பர், அம்பாள் சன்னதியோட முகப்பு வாயில். மகா மண்டபத்திலிருந்து பெருமா அம்பாளை தரிசனம் செய்யலாம். அம்பாளுடைய சன்னதி மற்றும் துவாரபாலகி, பெருமானுடைய சன்னதி துவாரபாலகர்கள். மாதம் மாதம் கிரிவலம் செல்கின்ற உத்திராட்சத்தால் செய்யப்பட்ட சிவலிங்கம். இங்கே கிரிவலம் நடைபெறுது பௌர்ணமி திருதினத்தில். மற்றும் திரு நடராஜ பெருமான், சிவகாமி அன்னை, அப்பர் பெருமான், ஆருத்ரா தரிசனம். அற்புதமாக இருப்பார் சுவாமி, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் சிரித்த முகத்தோடு. குஞ்சித பாதம். மற்றும் திருக்கோவிலத்துடைய நம் திருக்கோவிலில் நடந்த நிகழ்ச்சியோட திருப்படம். இப்போது காண்பது ஊஞ்சல் சேவை. ஒரு முறை வாங்க, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய மிக அற்புதமான தெய்வம் அண்ணாமலை பெருமான். மரணம் வரும் தருவாயில் கூட உடனிருந்து மரணத்தையும் தடுத்து ஆட்கொள்ளக்கூடிய மிக அற்புதமான தெய்வம் அண்ணாமலை பெருமான். இந்த கோவிலுடைய தனி சிறப்பு கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருமேனி பெருமான். மற்றும் திருக்கோவில் ஈசானிய மூலையில் திருக்குளம் அமைந்துள்ளது, பழமையான திருக்குளம். மற்றும் இந்த திருக்கோவிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு உடனடியாக திருமணமானது கைகூடுகின்றது. மற்றும் குழந்தை பேரானது மிக சிறப்பாக பெருமான் நினைத்த வண்ணம் அவர்களுக்கு குழந்தை பேரானது அருளி வருகிறார். எத்தனை வருடம் குழந்தை இல்லாத வந்தாலும் திருக்கோவிலுக்கு அந்த குழந்தை பேரானது மகப்பேறு என்ற அந்த தன்மையை பெருமான் தந்தருள்கிறார். மற்றும் எண்ணற்ற செயல்களை அவர்கள் எண்ணியவாறு செய்து வருகிறார். அது பக்தர்கள் சொல்ல நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஒரு முறையாவது பெருமானை வந்து தரிசித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய மிக அற்புதமான தெய்வம் அண்ணாமலை பெருமான். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையாருக்கு ஹரஹர ஹரஹர, அருணாச்சலநாதனுக்கு ஹரஹர, அண்ணாமலை அம்பிகைக்கு.